மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுதே,
மஞ்சள் குருவி ஊஞ்சலாடுதே,
மஞ்சள் மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுதே.
மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஊஞ்சலாடுதே.
பத்து குருவி நாடகம் பார்க்குது, பக்கத்தில் பத்து குருவி படுத்து தான் தூங்குது.
குருவி நாடகம் பார்க்குது, பக்கத்தில் வந்து குருவி படத்துல தூங்குது.
பத்து குருவி நாடகம் பார்க்குது, பக்கத்தில் பத்து குருவி படுத்து தான் தூங்குது. இந்த கொடுமையில் எங்கே நடக்குது?
கொடுமை எங்கே நடக்குது?
உசிலம்பட்டி மேடையில் தானும் நடக்குது. மஞ்சள் குருவி ஊஞ்சலோடுவே.
மஞ்சள் குருவி ஊஞ்சலாடுதே,
இங்கு முத்துக்குமார் குருவி ஹார்மோனியம் போடுது.
குருவி யார் போடுது?
சரி பதனிசா சாரி மகரேச. இங்கு சரவண குருவி மிருதங்க போடுது. தாக்கிடத்தக்க திம் தின்னா தரி கிடத்தக்க திம் தின்னா தோம் கிடத்தக்க திம் தின்னா நம் கிடத்தக்க திம் தின் தா கிடத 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 தின்னா தக தின த தின்னா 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 த தின்னா தக தின திம் தின்னா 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 தா கிடத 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 ததை கிடதம் தின்னா ததை கிடதம் தின்னா ததை கிடதம் தின்னா தா கிடத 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 தா கிடத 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 தா கிடத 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 தா கிடத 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 தா. நாராயணா என்ற சத்தம் காதில் ஒலிக்குதே. கலை கண்ணுடைய சத்தம் வந்து காதில் கேக்குதே, காதில் கேக்குதே, காதில் கேக்குதே. வருக வருக. புரியவனத்தின் சார்பாகவும் தொண்டை நாட்டின் சார்பாகவும் மேற்பாடி வனத்தின் சார்பாகவும் இங்கே அமர்ந்திருக்கும் அறுபத்தெட்டு பேர்களின் சார்பாகவும்
சரி, ஆஹா, எண்பத்தெட்டு
உங்களை நான் வருக வருக அப்படின்னு வரவேற்க மாட்டேன்.
ஏன்
வரவேற்கிறதுக்குன்னு ஒரு தகுதியான ஆள் இருக்கு. ஒரு நல்ல மனிதனா இருந்தா வரவேற்கலாம். பிச்சைக்காரன் வர்றேன், அவனை கூப்பிட்டு வாங்கய்யா, உட்காருங்கய்யா, சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு களவாணி இருந்து வர்றேன், வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, என்னை படுத்து தூங்கிட்டு போங்க அப்படின்னா அவன் விடியாமலேயே சர்வ சட்டியை தூக்கிட்டு போயிருவான். அது மாதிரி திறமையான ஆள் அப்படின்னா உங்களுடைய திறமை வெளியில தெரியணும் அப்படின்னா நான் வரவேற்கணும் அப்படின்னா அந்த தகுதி உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வரவேற்பேன். நீங்க என்னடா வரவேற்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நீங்க மனவேதனைப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. கோவப்பட்டோம்னா முட்டாள் ஆயிடுவோம். ஆனா யோசிச்சோம் அறிவாளி ஆயிடுவோம். நீங்க எப்படி கோவப்படுறவரா இல்ல யோசிக்கிறவரா? ஒரு சிந்தனை செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த சிந்தனையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றத்தை நீங்க காட்டுவீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களை இன்னமும் வரவேற்கல. வாங்க பேசு.
ஆத்திரத்துக்கு புள்ளைய பெத்து ஒரு பொம்பளை ஐயாச்சாமின்னு பேர் வச்சாங்க. உன் நேரம் உனக்கு பிடிச்ச கிரகத்தை பாரு. என்கிட்ட மாட்டிக்கிறோம்னு உன் தலையெழுத்து. சொல்றாரு எல்லாத்தையும் வரவே நல்லா தெரிஞ்சுக்க. ஒப்புடன் முகமலர்ந்து ஓசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூலிட்டாலும் உப்பு போட்டு தானே சாப்பிடணும், அதான உணவு. அவர் என்ன சொல்றா பாரு, உப்பில்லாத கூலிட்டாலும் உண்பதும் அமிர்தம்ங்கிறான். ஒரு உப்பு இல்லாம கொடுத்தாலும் அது அமிர்தமா நம்ம சாப்பிடலாம். அறிவு கட்ட கிறுக்கு பயல, உனக்கெல்லாம் ஆண்டவன் ஆறு அறிவு கொடுத்துருக்கானா? இல்ல. ஓரறிவு மண்புழு, ஈரறிவு பட்டாம்பூச்சி, மூணறிவு தாவரம், நாலறிவு பறவை, அஞ்சறிவு மிருகம், ஆறு அறிவு உள்ளவன் மனிதன். நீ எல்லாம் மனுஷனுக்கு பிறந்திருந்ததுனா உனக்கு ஆறு அறிவு இருந்திருக்கும். எதிரி யாருக்கு வீட்டுக்கு வந்தாலும் வந்தவங்க சொல்லுவாங்க, நாளைய இதான பண்பாடு. அவன் எதிரியா போய் கேட்டுவியா வீட்டுக்கு வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்க, பாப்பா உட்காருப்பா, இதான பண்பாடு. நான் சொல்றதை பத்தியா வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? விவரம் இல்லாத வெட்டி பையன் அர்த்தம். நீ விவரம் பேசணும் ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா எனக்கு வரவேற்பு கொடுத்து இந்த காரணத்துக்காக நான் ஒரு விஷயம் பேசுறேன் அப்படி நீ பேசுறீங்கன்னா நீ அறிவாளி. இப்பவும் தெரியுது நீ முட்டா பையன்.
என்ன பயமா இல்ல கேட்கிறேன். இந்த வரவேற்பு என்பது பண்பாடு. அதனாலதான் கலைக்கூட்டு முடிவெடுக்க கொடுத்தானே. என்ன வரவேற்பு? அவளோட சிறப்பான வரவேற்பு படைத்த இந்த நாட்டுல உனக்கு வரவேற்பு கொடுக்க மாட்டேன்னு ஒரு சாமியார், அதுவும் வைணவத்துக்கே பெருமை தந்த அந்த வெங்கடேஸ்வரருடைய பேரை இந்த கலைக்கண்ண வந்திருக்கிற பொழுது வரவேற்பு தர மாட்டேன் அப்படின்னு ஆணவமா மண்டக்கணமா நீ பேசுனா உனக்கு என்ன தெரியும்?
பன்றி குட்டிக்கிட்ட ஒரு தட்டுல பாயாசத்தை ஊத்தி வச்சா அந்த பன்றி குட்டி நினைக்குமா, ஓஹோ இது ஒரு வகை பிய்தாண்டா.
அந்த பன்னி குட்டி குட்டி போட்டா போட்ட குட்டி அந்த தாயுடைய எந்த காம்புல பால் வச்சு குடிக்குதோ கடைசி வரைக்கும் அதுலதான் அது குடிக்கும். பன்னிக்கே அவ்வளவு பெரிய பெருமை இருக்க, இந்த பன்னிக்கு என்ன பெருமை இருக்கு?
அஞ்சு குட்டி போட்ட பண்ணி நாலு குட்டி செத்து போச்சு, ஒத்த குட்டி தான் நிக்குது. அது எல்லா மார்லையும் வாய் வச்சு குடிக்கும் தெரியுமா உங்களுக்கு? மேய்க்கிற ஆள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. எல்லா குட்டியும் நாலு குட்டி போச்சியா காணாம போச்சு, ஒத்த குட்டி நிக்குது.
எங்களுக்கு தெரியும்.
மற்ற மார்புல எல்லாம் பால் சுரந்திருக்கு, குடிக்கும். நீங்க பார்க்கலங்கிறதுக்காக அதை இல்லைன்னு
பாரு, வாத்து பிறகு பாரு, நீ நீ பேசுற ஒண்ணு இல்ல, இந்த வாத்து, இந்த வார்த்தை காலை புடிச்சு தூக்கக்கூடாது வெள்ளச்சாமி.
இல்லையா?
வார்த்தை காலை தொட்டினா வாத்து செத்து போயிடும். எதை பிடிக்கணும்? கழுத்தை பிடிக்கணும். இந்த ஒட்டகம் இருக்க அவ்வளவு பெரிய மிருகம் ஒட்டகம். ஒட்டகத்துக்கு உயிர் எங்க இருக்கு தெரியுமா? இங்க சின்னமா அப்படி ஒரு கிளிகளை ஒட்டகம் செத்து போயிடும். ஏன் பன்னி குட்டி ஓட்டா அதிகமா பன்னி குட்டி சாகாது. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு செத்தாத்தானே தவிர போட்ட குட்டி சாகாது. இன்னைக்கு எடுத்துக்க, வீட்டுல அம்மா ஒரு புள்ளைய பெற்றுருவா. ஒருவேளை அந்த புள்ள அந்த பாலை குடிக்கலன்னா அந்த தாய் என்ன பண்ணுவா? உட்கார்ந்து கேட்டு பாரு, உனக்கு அறிவு தான் கேட்டு பாரு. அந்த தாய் என்ன பண்ணுவா தெரியுமா? மறைமுகமா தான் மார்புல உள்ள பாலை சுவத்துல பிச்சு விடுவா. உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா? உண்மை. நீ பேசுற பேச்சு நான் பேசுற பேச்சுக்கும் விவரம் இருக்க வேண்டும். பேசுங்க.
புள்ள பால் குடிக்காட்டி ஆத்தா கஷ்டப்படுவா பால் கட்டிக்கிட்டு. எவ்வளவு பாலை குடிக்கும் புள்ள? இருக்கிற பாலை அடக்க முடியுமா? கட்டி கொடுத்து போக முடியும். அதனாலதான் பாலை செவுத்துல பீச்சு விடுறது. பன்னிக்குட்டியை பத்தி பேசுறீங்களே, பன்னிக்குட்டி எங்கேயாச்சும் ஆளுகளை நிமிந்து பார்த்திருக்கா? நிமிந்து பார்த்திருக்காயா? அதனால நிமிந்து பார்க்கவே முடியாது.
அதுக்கு காரணம் இருக்கு.
அது ஏன் தெரியுமா?
ஏன்
எப்பவுமே அது போதையிலே இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? அது அதிகமா விரும்பி சாப்பிடுறது எது தெரியுமா? கோரக்கிழங்கை தான் அதிகமா விரும்பி சாப்பிடணும். அந்த கோரக்கிழங்குல இருக்கிற போதை அதனால நிமிர்ந்து பார்க்க முடியாது. எப்பவுமே கீழே தலையை போட்டு தான் போவோம். நீங்க சொன்னீங்க
நீ பேசுவது விஞ்ஞானம், நான் பேசுவது புராணம்.
வர வரவேற்பு இல்லையா?
ஏன்
எந்த உனக்கு நான் வரவேற்பு கொடுக்கணும்?
சரியா? இப்ப
நீங்க நான் உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆளே கிடையாது.
எனக்கு வரவேற்பு கொடுக்காம நீ போனீங்கன்னா நீ ஒண்ணு மிகப்பெரிய அறிவாளி கிடையாது.
எதிரியா இருந்தாலும் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படிங்க.
ஆமா, அதான் அதான் பண்பாடு, அதான் பண்பாடு.
அவனே எதிரி.
ஆ ஆ
அவன் என்ன பண்ணிட்டான், கத்தி எடுத்துட்டு வாக்காளி அவன் வீட்லயே போய் குத்திட்டு வரேன்டா அப்படின்னு நேரா வர்றான்.
ஆ ஆ.
அவனை வந்து வாடா உட்காருடா சாப்பிட்டு விட்டு குத்திட்டு போடா.
அது சண்டை, அது சண்டை, இது சமாதானம்.
நீயா பேசுற?
ஒண்ணு இல்ல,
சண்டையினாலதான் எதிரி ஆகுறது.
அப்படி இல்ல. ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு விமோசனம் இருக்கு, விடிவுன்னு ஒண்ணு இருக்கு.
ஐயா ஒருத்தனை வரவேற்றாரு. அவன் பிள்ளைக்கு பிறந்த நாள் விழா நடக்குது. தான தர்மம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் விஸ்வாமித்திரர் அங்கிருந்து வர்றாரு ஹரிச்சந்திரனுடைய அரண்மனைக்கு. வாங்க அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போய் தன்னுடைய அறையில் அரியணையிலே அமர வைத்தான் ஹரிச்சந்திரன். அந்த ஆளை வரவேற்பு கொடுத்ததுக்கு கடைசி அவன் நிலைமை என்ன தெரியுமா ஆச்சு?
என்ன
சுடுகாட்டுக்கு காவலுக்கு போனாங்க.
என்ன சாமி பேச்சு நியாயம்தான். விஸ்வாமித்திரரை ஹரிச்சந்திர பூபதி வரவேற்றான், ஆசனத்தில் அமர வைத்தான், எது வேண்டும் என்று கேட்டால் எனக்கு என்னது வேணும்னு சொல்லி சொன்னான். ஏன் அங்க ஏதாவது விஷயத்தை கவனிக்கணும். ஒரு சோதனைக்கு பின்னால் சாதனை. ஐயா, கஷ்டப்பட்டு ஒரு ஏத்தத்துல ஏறும், கஷ்டப்பட்டு ஏறித்தாகும். அந்த ஏத்தத்துல ஏறிட்டோம்னா அடுத்து என்ன வரும்? இறக்க வந்துருமா? கஷ்டப்பட்டு தான் ஏறணும். ஆனா இறங்குற பொழுது சௌரியமா இறங்கிடுவோம். அதுதான் இந்த உலகத்திலே ஹரிச்சந்திரன் பெருமையை எடுத்து சொன்னவன் விஸ்வாமித்திரர். ஏன் இந்த உலகத்துல ஒரு மனுஷன் பொய் சொல்லாமல் வாழ வேண்டாம், நேர்மையோடு வாழ வேண்டாம், நீதியோடு. அதனாலதானே இன்னைக்கு காசில போய் சாகுறேன், இல்லைன்னா சாவானா? எவ்வளவு பேர் நம்ம போக முடியாது, நிறைய பேர் காசில சாகுறேன். ஏன் அப்படின்னா அந்த ஹரிச்சந்திரனுக்கு பெருமை தந்த முனிவன் விஸ்வாமித்திரர். அதனாலதான் கதையே இப்ப நடக்குது, இல்லைன்னா நடக்காது தம்பி.
சாதனையை பத்தி பேசுறிய, இந்த ஆளு செஞ்ச சோதனையை பத்தி பேசுறிய. நீ மனுஷனா இருந்தா தானே உனக்கு வேதனைன்னா என்னன்னு தெரியும். நீ மனுஷனா பிறந்து ஹரிச்சந்திரன் பட்ட கஷ்டமெல்லாம் நீ பட்டிருந்தீன்னா அந்த வேதனை உனக்கு தெரியும். சாதனையும் சோதனையை பத்தி பெருசா பேசுற நீ ஏன் வேதனையை பத்தி பேச மாட்டேங்கிற?
என்ன அப்படி என்ன வேதனை பண்ண, என்ன பேசணும்?
அது மனுஷனுக்கு தான் தெரியும். நாடு நகரமெல்லாம் இழந்து கடைசியா பிள்ளைய பாம்பு கடிச்சு சுடுகாட்டுல போய் எரிக்க போற நேரத்துல இவதான் என் பொட்டாட்டி என்ன பாடியா படுத்தி விட்டாங்க உங்க ஆளுங்க. உங்க ஆளுங்க தானே.
ஆமா, அதனாலதானே சோதனைக்கு பின்னால் சாதனை. என்ன பண்ண? மீண்டும் அயோத்தி உனக்கே கிடைக்கும். இறந்த உன் மனைவி மகன் வருவான், வராண்டா உன் மனைவி அப்படிங்கிறத எம்பெருமான் சிவனே காட்சி கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வச்சு புள்ளியை எடுத்து கொடுத்தானே, அந்த சாதனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிற?
ராவணனுடைய அரண்மனைக்கு ஆஞ்சநேயர் போனாரு தூது. இந்த ஆளுக்கு ஒரு மண்டக்கணம், ஏன்னா அரியணையில் உட்காந்துருக்கேன், நம்மளை வரவேற்கவே மாட்டேங்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வாளை என்ன பண்ணாரு, சுருட்டி அவனுக்கு மேல உட்காந்துட்டாரு ஆஞ்சநேயர். தூது போனதான்.
ஆமா,
அப்பத்தான் அவன் சொன்ன, வாருங்கள் ஆஞ்சநேயா, உன் பெருமை தெரியாம பண்ணிட்டேன். திருப்பி அவனுக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே வரவேற்றுட்டேன் கடைசியா. ஆனா வால்ல பத்த வச்சு விட்டேன் தீய, இலங்கை மாநகரமே அழிஞ்சு போச்சு.
அதனால சொன்னான் முன்னையிட்டதி முப்புறத்திலே. விவரம் என்ன சொன்ன? முன்னையிட்டதி முப்புறத்திலே, பின்னையிட்டதி பின் இலங்கையிலே, அன்னையிட்டதி அடி வைத்தில நானே. அப்ப முன்னையிட்டதி முப்புறம், பின்னையிட்டதி இலங்கையில. வச்ச கதை என்ன தெரியுமா? அங்க வந்து சம்பவம் என்னதை புரிஞ்சுக்கணும். ஓ மாதிரி தான் மண்டக்கணும் ராவணனுக்கு. ஆஞ்சநேயன் தூது போனாய்யா. போனவன வாங்க கேட்கணும்ல, கேட்கல. எனக்கு உட்காரணும், நான் நிக்கிறேன், எனக்கு ஒரு சிம்மாசனம் கொடுங்க. ஏ உனக்கு எதுக்கு நான் சிம்மாசனம் வேண்டாம்னு ராவணன் கேட்டேன். அப்பதான் ராமனை நினைத்தான். கதையை முழுமா சொல்லு. ஸ்ரீ ராம ஜெயம் என்று சொன்னான். வாழ் வளர்ந்தது. வாழ கூட்டம் கட்டின, மேல உட்கார்ந்த, செம்ம பேசின. அப்பத்தான் அவனுக்கு விவரம் புரிந்ததாக. சாதாரண குரங்குன்னு நினைச்சவன்.
என் பக்கம் கையை வைக்காதையா, என்ன என் பக்கம் கையை வைக்க, அவங்க ஊருக்காரங்க சரி பாப்பன்னு குரங்குதான் போல இருக்கு.
ஆனா
அவங்க நினைச்சிருக்கு
இரு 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 இரு. ஒரு மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி குரங்கால வேற மிருகமா.
பரிமாண வளர்ச்சி குரங்குதான்.
அதனாலதான் குரங்கு ஏன் உனக்கு கோவம் வருது? குரங்குல தானே மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி இருந்தது. குரங்கு ஏய் குரங்குக்கு இருக்கிற ஒழுக்கு உங்கள்கிட்ட தந்தையம் தான்.
குரங்க
குரங்குல இருந்து வந்த நீ அந்த குரங்கு குரங்கு குட்டி போடும், மார்புல சுமந்து கிளை விட்டு கிளதாகும். ஒருவேளை அந்த குட்டி அதை விட்டு விட்டுருச்சுன்னா தான் கூட்டத்திலேயே சேர்த்துக்காது. நாலறிவு அஞ்சறிவு உள்ள மிருகத்தில் உண்மைதானே அது? குரங்கு குட்டி போட்டு குட்டி ஒரு விட்டுச்சு வச்சுக்க, தான் இனத்திலே சேர்க்க வேற எவ்வளோ நீ வாழலாம். அது மாதிரி வந்த நீ விவரம் பேசணும். எப்ப வந்து பேசுற? மணி என்ன போட்டு வச்சுக்க.
இந்த வாரு, நீ மிரட்டு, நான் வேணான்னு சொல்லலை. நீ மிரட்டுறது பூரா எனக்கு கோபத்தை உண்டு பண்றது.
சரி வரட்டும்.
புரியுதுங்களா?
ஆ
என் தங்கச்சி வள்ளியை நீங்க சந்திக்கணும்.
சரி,
நானே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்காரங்க காலையில டீ கடையில டீ அடிக்கிறவங்க அப்புறம் ராத்திரி வள்ளி
இந்த நாடகத்தை கெடுத்தவன் இந்த வெள்ளச்சாமி பப்புனு தான்டா.
என்ன வருஷத்துக்கு என்னைய போய் சொல்ற?
அப்புறம் விவரத்துல வேற யார் சொல்லுவாங்க? இந்த நாடகத்தை கெடுத்தது வெள்ளச்சாமி. வெள்ளச்சாமி அடுத்த வருஷம் முறை போடக்கூடாது.
அப்பா நீ என்னைய ராவி விட்டு இவன் தான் கிடைச்சான்னு சொல்லி நாரதத்தை போய் பேசி நேரத்தை இழுத்து விட்டான்னு சொல்லி என்னைய நீ ராவி விட்டு விட்டு அடுத்த வருஷம் உன்னைய போட்டான்னு வச்சுக்கவே, அந்த தேதியை நான் எழுதி வச்சுக்கிட்டு கொட்டாய்க்கு பின்னாடி வந்து ஆடிக்கிட்டு இருப்பேன். கூட்டம் எங்க இருக்குன்னு வந்து பாரு.
ஓ, அப்படி ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கியா? சரி சரி, ஐயா இரியா இரியா, அடுத்த வருஷம் நீயே வா பாப்பா, நானே வர்றேன்.
காசிக்கு போறாரு காசிக்கு போறாருன்னு சொல்றீங்களே.
ஆனா என்னை ஒரு ரெண்டரை மணிக்கெல்லாம் நீ சந்திக்கணும், ரெண்டு மணிக்கு சந்திக்கணும். அப்படி வேணா வா, பேசுவோம். புராணம் பேசு, அரசியல் பேசு, ஆன்மீகம் பேசு, நடைமுறை பேசு, நீ எதை வேணாலும் பேசு. நீ பேசுற பேச்சுக்கு நான் ஈடு கொடுத்து பேசுறேன். இப்ப மணி என்ன? மூணு பத்து. ஊரே வர்ற நேரத்துல நம்ம நின்று முடிச்சுக்க, ஆத்தா பார்த்துக்கிட்டு இருப்பான். அது தவறான விஷயமா போயிடும் காரணம்.
அதை விட எனக்கு கவலை இருக்கு, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும், அந்த கவலையை நான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
மூணு எனக்கும் தெரியுதுன்னே. அந்த ஆள் தான் என்னை மனிதன் இல்லைங்காப்புல. எனக்கும் அறிவு இருக்குது.
சொல்றேன் சொல்றேன் உங்களுக்கு சொல்றேன். இது என்ன, இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே. தேவர்கள் குரு பிரகஸ்பதி, சில குரு சுக்கராச்சாரியார். வேற கீழே என்ன பண்ணிருக்கேன் எனக்கு ஒன்றும் முடியல.
பேனா சரியில்லை.
வனப்புலவர் என்று யார வட
மலக்குறவரா?
இல்லை, அப்படி இல்லை. அப்புறம் சுந்தரர் நாவுக்கரசர்
மலக்குறவர்கள் சமய குறவர்கள் யாருக்கு?
சமய குறவர்கள். தள்ளி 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 தள்ளி. முதல்ல கேள்வி சரியா கேட்கணும் நீங்க. வனக்குறவர் இல்ல, சமய குறவர்கள். சமயக்குறவர் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர். சரியா சொல்லி நீங்க ஓராயிரம் கேள்வி கேட்டாலும் நான் பதில் கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? ஆமா, கேள்வி காவல் உள்ள இருக்கிறது யாரு?
நான் அந்த இடத்துல காவல் பண்றேன். என் தங்கச்சி வள்ளி
எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, நான் பார்க்கணும். கூட்டிட்டு வா.
கூப்பிடு. மகனே சரவணா, இல்லையா மலம் போறதும் சலம் போடுறதும் சகஜம்தான், புரியுதுங்களா? அதை நம்ம அடக்கலாம் முடியாது. அதுக்கு என்ன பண்றது? என்னை உங்களுக்கெல்லாம் பப்புன்னு மட்டும்தான் தெரியும், வைத்தியர்கள் தெரியுமா? தெரியாது. இன்றைக்கு நிறையா பேர்த்துக்கு மூட்டு வலிக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் தயார் பண்ணி சொந்தமாக நானே மூலிகை பிடுங்கி தயார் பண்ணி நம்ம ஏரியா பூரா வாங்கிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஏரியா பூரா மூட்டு சத்தியமங்கலம். ம் நம்ம ஏரியா பூரா என்ன இப்போ மூட்டு வலிக்கு எண்ணெய் வந்து அந்த மூலிகை சரியாக கிடைக்கல. அதனால இந்த பத்து பாஞ்சு நாளாக அந்த எலும்பு ஒட்டி இலை கிடைக்கல. அதனால நான் அந்த மூட்டு வலி தைலம் தயார் பண்ணலை. அது அஞ்சு பாட்டிலோ ஆறு பாட்டிலோ ஏற்கனவே தயார் பண்ணது கிடந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். முறையாக தயார் பண்ணது முடக்கத்தான் இலை. அதே மாதிரி முடக்கத்தான்ல இருந்து வாதமடக்கில இருந்து கத்தாழ வேர்ல இருந்து வேலி பருத்தி இலையில இருந்து எல்லாமே அதில் சேர்த்து கலந்து எரிச்சு நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணு எண்ணெய் முறையாக தயார் பண்ணி புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி போகிற வண்டியில் சத்தியமங்கலம்னு கேட்டு இறங்குங்க, பதினஞ்சு கிலோமீட்டர். அங்கே ஒரு போர்டு இருக்கும், வள்ளுவர் ஜோதிட நிலையம் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அதுக்கு சொந்தக்காரன் தான் நான். எங்கள் தாத்தா பெரிய வைத்தியர் ஜோதிடர், அதே மாதிரி எங்கள் பாட்டன் மிகச்சிறந்த ஜோதிடர் வைத்தியர். அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவன் தான் நான் அந்த வைத்தியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த கூந்தல் தைலம்னு ஒரு தைலம் தயார் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர்த்துக்கு பெண்களுக்கெல்லாம் முடி ஒடிச்சு ஒடிச்சு கொட்டும், ஒன்றும் முடி வெளுக்குன்னு பிடுங்கிட்டு வரும். ஆனா இந்த எண்ணெய் வாழ்க்கையில முடி முளைக்காது, முடி முளைக்காது. ஆனா முளைச்ச முடிய பாதுகாக்கும். அது ஒரிஜினாலிட்டிய தேங்காய் எண்ணெய், ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் வாங்கி அதுல மருந்து நிறைய மருந்து அதுல கலக்க முடியும். கருகப்புள்ள, கருகப்புள்ள இலை, அதே மாதிரி செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, மருதோன்றி இலை, கிச்சிலி கிழங்கு, அது மாதிரி நிறைய மருந்து நானே மறந்துட்டு போட்டு எரிச்சேன். ஆமா, அது மாதிரி நிறைய கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, ஆமா வெட்டி வேறு, வெந்தயம், இதெல்லாம் முறையா போட்டு எரிச்சு அந்த தைலம் பத்து பாட்டிலா பாஞ்சு பாட்டிலா கிடக்கு. முடி கொட்டாது, இதை தேய்ச்ச உடனே தூக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு குழு குழுப்பு தன்மை. உடம்புல கீட்டு உள்ளவங்க வாங்கி தேய்ச்சிக்கலாம், அந்த கீட்டு பூரா குறைஞ்சிடும். அப்பேற்பட்ட வாரத்துக்கு மூணு நாள் தான் தேய்க்கணும். தினம் தேய்ச்சியெல்லாம் சளி பிடிச்சிக்கும், எண்ணெயை திட்டக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு தைலம் வாங்கிக்கோங்க. பிள்ளைக்கு உட்பட தேய்க்கலாம், ரொம்ப குள குளன்னு தேய்க்கக்கூடாது. பகல்ல தேய்ச்சி வச்சிருந்து சாயந்தரமா குளிச்சுட்டீங்கன்னா ஒரு முடி கூட கொட்டாது. அந்த ஒரு சில பேர்த்துக்கு முடி ஒடியும், ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டா பிளக்கும், ஒரு சில பேர்த்துக்கு கொட்டும். ஆகையினால அந்த கால்சியத்தை கூட்டி முடிக்கு அந்த உரமாக இந்த எண்ணெய் தயார் பண்ணியிருக்கேன். வேணும்னா காலையில நாடகம் முடிச்சு வாங்கிக்கோங்க. கூந்தல் தைலம் குளு குளுன்னு ஆயிரும். ஒரு சில பேர்த்துக்கு உடம்பே ஹீட்டா இருக்கும், அதனால பெண்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு சூடுபடும். அதெல்லாம் நிற்கக்கூடிய அளவிலே இந்த எண்ணெயை அடிவயிற்றுல தேய்ச்சா அந்த சூடு, வெட்ட சூடு எல்லாமே சரியாகும். அப்பேற்பட்ட ஒரு எண்ணெய் வந்துட்டாங்க. காலதாமதம் ஆகி போச்சு.